ஹலோ வீவர்ஸ், இந்த மூன்று ராசிக்காரர்கள் காலில் கருப்பு கயிறு கட்டுவது நல்லது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அவர்கள் தவிர்த்து மற்றவர்கள் காலில் கருப்பு கயிறு கட்டுவதை தவிர்த்து விடலாம். திருஷ்டிக்காக கட்டப்படும் இந்த கருப்பு கயிற்றை யாரெல்லாம் கட்டலாம், யாரெல்லாம் கட்டக்கூடாது அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்கள எத்தனை பேர் காலில் கருப்பு கயிறு கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பகல் 12 மணி அளவுக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு தனியாக சென்றால் கருப்பு பொட்டு வைக்க வேண்டும் என நம் மூதாதையர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதுபோல் கருப்பு கயிறு கட்டினால் காத்து கருப்பு அண்டாது என்பது ஐதீகம். குழந்தைகள் பிறந்து சில நாட்களிலேயே குழந்தைக்கும் தாய்க்கும் கருப்பு கயிறு கட்டப்படும். குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி படாமல் இருக்க அவர்களின் கன்னத்தில் கருப்பு புள்ளி அல்லது காலில் கருப்பு கயிறு கட்டுவதை வழக்கமாக்கினர். கருப்பசாமி கோவில், காளியம்மன் கோவிலுக்கு சென்று பூசாரி கையால் மந்திரித்த கருப்பு கயிறு கட்டினார்கள். இந்த கயிறு கட்டப்பட்ட கையிலோ காலிலோ வேறு எந்த நிற கயிறும் கட்டக்கூடாது என்பது விதி. இன்றைக்கு இளைஞர்களும் இளம் பெண்களும் காலில் கருப்பு கயிறு கட்டுவதை ஃபேஷனாக செய்து வருகிறார்கள். இந்த கருப்பு கயிறு எல்லாம் கட்டலாமா, கருப்பு கயிறு எல்லோருக்கும் நல்ல பலனை தருமா என்று பார்க்கலாம். கருப்பு கயிறு கட்டும் பொழுது சனி பகவானை வேண்டிக் கொண்டு காலில் கருப்பு கயிறு கட்டினால் கண் திருஷ்டி படாது. ஜோதிட சாஸ்திரத்தின் படி காலில் கருப்பு கயிறு கட்டுவதன் மூலம் ராகு, கேது, சனி ஆகிய மூன்று கிரகங்களின் பலன்களும் கிடைக்கும். இந்த கிரகங்கள் வலிமை குறைந்து இருந்தால் அது வலிமையடையும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்களில் கருப்பு கயிறு கட்டிக்கொள்வதன் மூலம் சனி பகவானால் ஏற்படும் சங்கடங்கள் தீரும். சனி பகவான் சன்னதியிலோ அல்லது சிவ ஆலயங்களுக்கோ சென்று சாமி கும்பிட்டு விட்டு சாமியின் பாதத்தில் கருப்பு கயிறு வைத்து வழிபாடு செய்து இந்த கருப்பு கயிறு கட்டுவது நல்லது. சனிக்கிழமை அன்று வேண்டிக் கொண்டு கையில் கட்டினால் சனி பகவானின் ஆசிகள் கிடைக்கும். சனி பகவான் முதலில் ஒருவரது கால்களை தான் பிடிப்பார். எனவேதான் கால்களை சரியாக கழுவ வேண்டும் என்பார்கள். அதுபோல் கருப்பு கயிற்றை காலில் கட்டுவதன் மூலம் சனி தோஷம் நீங்கும். அத்துடன் ராகு, கேது பாதிப்புகளும் ஏற்படாது. கருப்பு கயிறு கட்டியதும் சனி பகவானின் மந்திரத்தை 21 முறை உச்சரிக்க வேண்டும். அந்த கருப்பு கயிற்றில் 9 முடிச்சுகள் போட வேண்டும். கருப்பு கயிற்றை பெண்கள் இடது காலிலும் ஆண்கள் வலது காலிலும் அணியலாம். சிலருக்கு கருப்பு ஆகாவிட்டால் சிவப்பு கயிறு கட்டுகிறார்கள். இந்த கயிறுகளால் எதிர்மறை ஆற்றல் இல்லாமல் இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின் படி மகரம், துலாம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் இந்த கருப்பு கயிற்றை கட்டலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.